லாபம் நஷ்டம் கணக்கு பார்க்க போகிறோம். அதில் டிஃப்ரெண்ட்டான சம்ஸாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். 16 ஸ்ட்ராபெரி பெட்டிகளின் அடக்க விலையானது 20 ஸ்ட்ராபெரி பெட்டிகளின் விற்பனை விலைக்கு சமம் எனில் லாபம் மற்றும் நட்டம் சதவீதம் காண்கன்னு கேட்டிருக்காங்க. லாபமாக நஷ்டமான அவங்க கொடுக்கவே கிடையாது. இப்போ 16 ஸ்ட்ராபெரி பெட்டிகளோட அடக்க விலை வந்து 20 பெட்டியை விற்றதுக்கு சமம் அப்படின்னா அது என்னது? இங்கே கொஷினில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா எல்லாத்துலேயுமே லாபம் நஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அதனால் நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு இது மாதிரி அடக்க விலையும் கொடுத்துருக்காங்க, விற்ற விலையும் கொடுத்துட்டாங்க. அப்போ அது மாதிரி கொடுத்துட்டாங்கனால என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு 20 மைனஸ் 16 டிவைட் பை விற்பனை விலை எவ்வளோதுன்னா எவ்வளோக்கு சமம், 20. எப்போதுமே விற்பனை விலையை நம்ம அடியில் போட்டுக்கணும். லாபமாக நஷ்டமானு கேட்டிருக்காங்க. அப்போது சதவீதத்தில் போட்டுக்கணும். அப்போது இதையும் அடித்து கொடுத்துருவோம். 1 2 2 4 2 5 2 10. 20 மைனஸ் 16 எவ்வளோ, 4. இப்போ 4 இன்ட்டு 5 எவ்வளவு, 20. இப்போ வந்து 20% நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் இது 20 லாபமாக நஷ்டமானு தெரியல நம்மளுக்கு. அப்போ என்ன பாருங்கள், 16 ஸ்ட்ராபெரி பொட்டி தான் இருக்குது. அதோட அடக்க விலை எவ்வளோன்னா 20 ஸ்ட்ராபெரியே பெட்டியை விற்றத்துக்கு சமமாக. அப்போ இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, அப்போ 4 பொட்டிக்கான காசு கம்மியாகுது. அப்போ அது வந்து நஷ்டம் தான் அது உங்களுக்கு. 16 ஸ்ட்ராபெரி பெட்டியை அதோட அடக்க விலை வந்து 20 ஸ்ட்ராபெரி பெட்டியை விற்றுருக்காங்க. அப்போ உங்களுக்கு அது வந்து நஷ்டம்தான். அதனால் 20% நஷ்டம் அப்படிங்கிறதான் ஆன்சர், சரியான விடை. அடுத்த கணக்கு பார்ப்போம். அடுத்து பாருங்கள், 8 பொருட்களின் அடக்க விலை 10 பொருட்களின் விற்கும் விலைக்கு சமம் எனில் நட்ட சதவீதம் எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. 8 பொருட்கள் அதே மாதிரி பாருங்கள், இதில் பாருங்கள் அடக்க விலை கொடுத்துட்டாங்க, விற்பனை விலை கொடுத்துட்டாங்க. அப்போ என்ன பண்ணணும், இது மாதிரி கொடுத்துட்டாங்கனாலே 10 மைனஸ் 8. இதில் உங்களுக்கு வந்து இது சும்மா நம்பர்ஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம வந்து சதவீதத்தை, அதான் நட்ட சதவீதம் கொடுத்தாங்க, சதவீதத்தை மட்டும் கண்டுபிடிச்சாலே போதும். அப்போது அடக்க விலை கொடுத்துட்டாங்க 10, 8 பொருட்களின் அடக்க விலை 10 பொருட்களின் விற்கும் விலை தான் கொடுத்துட்டாங்க. அப்போ 10 கீழே 10 வரும். சதவீதம் கேட்டாலே 100ஆல் மல்டிப்ளை பண்ணிடணும். இந்த 0 இந்த 0 கேன்சல் ஆயிரும். 10 மைனஸ் 8 2, 2 இன்ட்டு 10 20, ஆன்சர் 20. அடுத்தது பாருங்கள், 11 பேனாக்களின் அடக்க விலை 10 பேனாக்களின் விற்ற விலைக்கு சமம் எனில் லாப சதவீதம் கேட்குறாங்க. 11 பேனாக்களின், இப்போ பேனாக்களின் அடக்க விலை கொடுத்துட்டாங்க, விற்ற விலை கொடுத்துட்டாங்க, சதவீதம் கேட்டிருக்காங்க. அப்போ என்ன பண்ணணும், டேரெக்டாக 11 மைனஸ் 10 டிவைடட் பை விற்ற விலை எவ்வளவு, 10 இன்ட்டு 100. இப்போ இது கேன்சல் ஆகிடும். 10ல் 1 போணுச்சுன்னா எவ்வளவு, 11ல் 10 போணுச்சுன்னா 1. இப்போ 1 இன்ட்டு 10 ஈக்குவல் டு 10, 10%. ஏதான் சரியான விடை.
அடுத்தது பாருங்கள், 16 நோட்டு புத்தகங்களின் அடக்க விலை 12 நோட்டு புத்தகங்களின் விற்பனை விலைக்கு சமம் எனில் லாப சதவீதத்தை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே மாதிரியே தான் 16 மைனஸ் 12, ஏன்னா அடக்க விலை கொடுத்தாங்க, விற்பனை விலை கொடுத்தாங்க, சதவீதம் தான் கேட்குறாங்க. எப்போதுமே விற்பனை விலை என்ன வரும்? அடியில் தான் வரும். இன்ட்டு சதவீதம் கேட்டால் 100ஆல் மல்டிப்ளை பண்ணுவோம். 16 மைனஸ் 12 எவ்வளவு? 4. இப்போ 4/12 இன்ட்டு 100. ஒரு நாங்க நான்கு, இன்னாங்க எட்டு, முன்னாங்க 12. இப்போ மூணால் அடிச்சு கொடுத்தோம்னா 3 9, மிச்சம் 1 இருக்கும், 3 9. இப்போ கலப்பு பின்னமாக மாற்றினோம்னா புள்ளி வச்சு மறுபடியும் 1 இருக்கும், இப்படி 3 கீழேயே வந்துடும். இப்போ 33 1/3.